அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் இருக்குது. இன்றைக்கி அதிசேர்க்கை கொண்ட நாளாகவும் இது வந்து இருக்குது. ஏற்கனவே காலையிலேயே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். என்ன இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 24 24 அப்படிங்கிற ஒரு சேர்க்கை வந்து உண்டு. அதனால் அந்த நம்பரை எப்படி பயன்படுத்தினா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள் வந்து நீங்கும் என்பது குறித்து அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னொரு சிறப்பு இருக்குது. அதை வந்து நம்ம மதியம் வீடியோவில் வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதுதான் இது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு இந்த 24 24 சேர்க்கையை தாண்டி இன்றைக்கி நமக்கு ஆவணி மாதத்திற்குண்டான தேய்பிறை சஷ்டி இருக்குதுங்க. தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்மைகள் அனைத்தையும், அதாவது துன்பங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வரக்கூடிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வந்து சொல்லலாம். அவருக்குரிய திதி தான் இந்த தேய்பிறை சஷ்டி திதி. இந்த திதியானது இன்று மதியம் 1:26 அப்படிங்கும்போது வந்து தொடங்குதுங்க. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை பகல் 11:12 வரைக்கும் இருக்குது. அப்போது முருகப்பெருமான் வழிபாடு இன்று மாலை நேரம் நீங்கள் வழிபாடு செய்கிறது அற்புதமான பலனை கொடுக்கும். இல்லைன்னா நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்துட்டு வழிபாடு செய்யுங்க. இந்த நாளில் முருகப்பெருமானுடைய படம் வச்சுருந்தீங்க இல்லை திருவுருவ சிலை வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு 6 பொருட்களாலேயாவது நீங்கள் அபிஷேகம் செய்யுங்க. 6 பொருட்களால் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க குறைந்தபட்சம் பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், திருநீர் அபிஷேகமாவது பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து படம் வச்சிருக்கிறவங்க படத்தை தொடச்சி தூய்மைப்படுத்தி 6ங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வரளி பூ சூட்டுவது, மஞ்சள் நிற சாமந்தி வைக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மாலை நேரம் நீங்கள் வீட்டில் பூஜை செஞ்சாலும் சரி, இல்லை உங்கள் ஊரில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முருகப்பெருமானுடைய கோவில் இருக்குது அப்படின்னாலும் அங்கே போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறதும்
நல்ல பலன்களையே கொடுக்கும்.
அடுத்து விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மதியம் வந்து சாப்பிட்டதோட நிறுத்திக்குவாங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் பூஜை செய்வாங்க இல்லையா, அது வரைக்குமே வந்து சாப்பிடாம இருப்பாங்க. அதாவது திதி நேரம் துவங்கினதுலேருந்து முடியும் வரைக்கும் வந்து இருப்பாங்க. இப்போ ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி வந்து காலையிலேருந்தே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க காலை மதியம் 2 வேளையும் சாப்பிடாம மாலை 6 மணிக்கு மேலே வீட்லேயோ கோவில்லையோ முருகப்பெருமான் தரிசனம் பண்ணிட்டு அதன் பிறகு வந்து சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து தான். இருந்தாலும் குழந்தை பேருக்காக ஏங்கி தவிக்கிறாங்க.
முருகப்பெருமான் வழிபாட்டை விரதம் இருந்து மேற்கொள்ளும் போது கட்டாயம் அவங்க வயிற்றில் முருகப்பெருமானே வந்து அவதரிப்பாருங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே உங்களுக்கு வேண்டாம். நிவேதனம்னு பார்க்கும்போது கலவை சாதம், அதாவது எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், தேன், தினை மாவு இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். மேலும் இந்த அன்னைக்கு சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு வரி மந்திரம் வந்து சொல்லித்தரேன். இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் எந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் சொன்னாலும் சரி, உடனே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக வந்து அந்த முருகப்பெருமான் காட்சி கொடுப்பாரு, இல்லைன்னா ஓடி வந்து உதவி செய்வார். இதில் உங்களுக்கு துளி கூட வந்து சந்தேகமே வேண்டாம். ஏற்கனவே நம்ம சேனலில் வேல்மாறலினுடைய அற்புதம் பற்றியும் அது சொல்வதனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பது குறித்தும் 2 மாதத்துக்கு முன்பே வந்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அது கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வரி மந்திரம். இந்த ஒரு வரி மந்திரத்தை கண்களை மூடி மனதிற்குள்ள, அதாவது மனக்கண்ணில் முருகப்பெருமானை கொண்டு வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னாவே போதும், அது எப்பேற்பட்ட உயிர் போகிற பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு உடனடி வந்து தீர்வு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு வகையில் ஒரு அதிசயம் வந்து நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் வினை தீர்க்கும் வேலே போற்றி, ஓம் வினை தீர்க்கும் வேலே போற்றி, ஓம் வினை தீர்க்கும் வேலே போற்றி. இதுதாங்க சொல்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதை வந்து நீங்கள் 27 முறையோ 108 முறையோ சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் தினந்தோறுமே காலையில் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வச்சு இந்த மந்திரத்தை வந்து சொல்லுவாங்க. எதுக்காகனா அந்த நாள் முழுவதுமே இனிமையானதாக இருக்கணும், பயணங்களில் எந்த ஒரு ஆபத்தும் ஏற்பட்டுறக்கூடாது, எந்த ஒரு சோதனைகளும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தினமும் கூட சொல்லுவாங்க. உங்களால் தினமும் சொல்ல முடியலனாலும் பரவாயில்ல, குறைந்தபட்சம் முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் வரும்போது, சஷ்டி வரும்போது, இந்த நாட்கள்ல எல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, நான் இப்போ சொன்னேன் இல்லையா முருகப்பெருமான் வழிபாடு மந்திரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு பூஜை அறையெல்லாம் சுத்தமாக வச்சிருக்கிறவங்க, பீரியட்ஸ் டைமில் இல்லாத பெண்கள், அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்துட்டு செய்யுங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் தான் இது போல் சிறப்பான நாட்கள் திதிகள் வரும்போது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறைகள் குறித்தும் சொல்லுவேன் இல்லையா, அதன்படி பார்க்கும்போது எல்லாரும் செய்யக்கூடிய வகையில் இப்போ நான் ஒரு மெத்தட் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை வந்து பூஜை செய்யறவங்களும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம், கூடுதல் பலன் கிடைக்கும். பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க இதை செய்யலாம், இன்னும் நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இன்னைக்கு நமக்கு இந்த 24 24 சேர்க்கையை தாண்டி இன்னொரு சேர்க்கையும் உண்டு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 888 அப்படிங்கிற சேர்க்கை வந்து உண்டு. உங்களுக்கே தெரியும் பண ஈர்ப்புக்கு இந்த 8ங்கிற நம்பரு பெரிதளவிலும் வந்துட்டு உதவியாக இருக்கும் அப்படின்னுட்டு. மேலும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, சனி பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது 8. இன்னைக்கு ஆவணி மாதத்தின் தேதியும் வந்து 8. இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா 8வது மாதம். அடுத்தது இந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024. இதில் வரக்கூடிய 2 + 2 4, 4 + 4 8. அப்போ இந்த இடத்துல நமக்கு 8 8 8 8ன்னு 4 8 வந்து தெரியுது. அதாவது ஒரு நம்பர் 2 முறையோ அல்லது 3 முறையோ வந்தாலே அதை வந்துட்டு ஒரு பவர்ஃபுல் டே அப்படின்னு வந்து சொல்லுவோம். இங்கே வந்து நமக்கு 4 முறை வர மாதிரி அமைஞ்சிருக்குது. அப்போ இந்த நாளுங்கிறது எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த நாளாக இருக்கும்னு நினச்சி பாருங்களேன். மேலும் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த 24 24 சேர்க்கையும் இருக்குது, தேய்பிறை சஷ்டியும் இருக்குது. இத்தனையும் சேர்ந்து நாம் இப்போ செய்யக்கூடிய இந்த சின்ன மெத்தடுக்கு அதிக அளவில் பலன் தரும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். இப்போ நான் சொன்ன மாதிரி ரெட் கலர் லிங்க் வரக்கூடிய அந்த பேனாவை எடுத்துட்டு உங்களுடைய வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இதை நீங்கள் எங்கேருந்து வேணால் செய்யலாம். அதாவது இப்போ நீங்கள் வீடியோ பார்க்கும்போது ஆஃபீஸில் இருந்தீங்கனாலும் சரி, வேறு ஊரில் ஸ்டே பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, எங்கே இருந்தீங்கனாலும் சரி, பார்த்து உன்னையுமே கூட இந்த ரெட் கலர் பேனா இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு டைமிங்கும் நீங்கள் பார்க்கவே தேவையில்லை, எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே இல்லை. இப்போ அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க, யார் கூடயும் பேசாதீங்க, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, தேவையில்லாத கஷ்டங்களை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் டீப் பிரீத் எடுத்துக்கலாம், இல்லைன்னா தண்ணீர் வந்து குடிச்சிக்கலாம். இப்போ உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு சூடு வந்து பரவும். இந்த சூட்டை உங்களுடைய கண்கள்லையும் உங்களுடைய உச்சந்தலையிலையும் நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதாவது உங்களை நீங்களே ஆசீர்வதிக்கிற மாதிரி பண்ணுங்க. இதன் மூலமாக உங்கள் மனம் வந்து அமைதியடையும். அதன் பிறகு உங்களுடைய இடது உள்ளங்கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து வரைங்க. எனர்ஜி சர்க்கிள் அப்படிங்கிறது எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் வரையக்கூடிய ஒரு வட்டம். இதை வந்து நீங்கள் வரைஞ்சுக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே நீங்கள் 8 8 8 8 4 முறை இந்த 8 8 8ங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இதுக்கு கீழே கரெக்டாக கீழே வந்து ஒரு இன்ஃபினிட்டி சிம்பல் போடுங்க. அதனுடைய வலதுபுறம் ஒன்று போடுங்க, இடதுபுறம் ஒன்று போடுங்க, மேலே ஒன்று போடுங்க. இப்போ 4 8 எழுதியிருக்கோம், அதை சுற்றிலும் 4 இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டிருக்கிறோம். நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள்னுடைய மகிமை என்ன அப்படின்னு தெரியும். அதாவது நம்ம வாழ்க்கையில் முடிவே இல்லாமல் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கணும்னு நம்ம எதை விரும்புகிறோமோ அந்த இடத்துல இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து பயன்படுத்தணும். இப்போ நமக்கு பணம் அப்படிங்கிறது எப்போதுமே நம்ம வாழ்கிற காலம் வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கணும் இல்லையா? அதுக்காக தான் பண வசியத்திற்காக இந்த சிம்பிளை இங்கே நாம் பயன்படுத்தியிருக்கோம். இப்போ இதை வரைஞ்சி வச்ச கையோட அப்படியே உங்களுடைய கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரியும், வீட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கின மாதிரியும், வீட்டு கடனை எல்லாம் அடைச்ச மாதிரியும், ரொம்ப அதாவது பண ரீதியாக நீங்கள் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறீங்க. எந்த ஒரு பேர்டனும் எந்த ஒரு கடனும் தொல்லையும் உங்களுக்கு இல்லைன்னா எப்படி இருப்பீங்க, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க.
அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இந்த நாள் முழுவதும் இது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. குறைஞ்சபட்சம் 12 மணி வரைக்குமாவது நீங்கள் பார்த்துக்கோங்க. எப்போ அதெல்லாம் பார்க்குறீங்களோ அப்போல்லாம் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாத மாதிரியே நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. நடுவில் வேலை செய்யும் போது அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் ஒரு முறை வந்து நீங்கள் இதை வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பூஜை அறையில் எந்த மாதிரி செய்யணும், பூஜை செய்ய முடியாதவங்க எந்த மாதிரி இந்த நாளை பயன்படுத்திக்கணும்னு ரெண்டு விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு எது வந்து வசதிப்படுதோ அதை செஞ்சு பலனடையுங்க. மேற்சொன்ன வீடியோக்களில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.